உடல் மூலமாக உழைக்கிறோம் என்றால் அதற்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இருக்க வேண்டும். அல்லது மதிப்பளிக்கப்பட்ட உழைப்பாக மாற்றும் பொழுது உழைப்பை விட அதிக ஊதியம் கிடைக்கும். அதே போல தான் உங்களுடைய மனம் யாருக்காக வேலை செய்கிறது, எதற்காக வேலை செய்கிறது? உங்களுடைய மனம் வேலை செய்வதற்குண்டான கூலி, வெகுமதி அல்லது அதற்கான சம்பளம் உங்களுக்கு கிடைக்கிறதா? அப்படி கிடைக்காத ஒரு வேலையை செய்யும் பொழுது உடலினால் செய்யக்கூடிய வேலை எப்படி ஊதியம் இல்லாமல் வீணாகிறதோ அதே போல் மனதினால் செய்யக்கூடிய வேலையும் அது வீணாகி விடுகிறது. ஆகவே மனதினால் வேலை செய்வதற்கு ஊதியம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது மனது வேலை செய்கிறதென்றால் அது ஊதியம் கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த உலகளாவிய பொருளாதார அறிவு சார்ந்த செயல் கோட்பாடு. அப்போ நம்முடைய மனம் ஒவ்வொரு வினாடியும் எதற்காக வேலை செய்கிறது, யாருக்காக வேலை செய்கிறது, அந்த வேலை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பயன் உருவாகிறதா என்று ஆய்வு செய்வதுதான் MSK life clinic ஃபவுண்டேஷனுடைய மைண்ட் லேபுடைய சிறப்பு செயல்பாடாக உள்ளது. பலர் நினைத்து கொள்ளலாம், நாம் நம்மை அண்டி உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு செய்ய வேண்டும் என்று. நீங்கள் உங்களை சார்ந்தவர்களுக்கோ உறவினர்களுக்கோ அல்லது சமூகத்திற்கோ ஆலோசனை சொன்னால் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை உங்களுடைய பணம் சார்ந்த உதவிதானே தவிர அறிவு சார்ந்த செயல்பாட்டு ஆலோசனை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுடைய மனம் வேலை செய்கிறதா, அதற்குண்டான பணி ஊதியம் கிடைக்கிறதா, உடல் வேலை செய்கிறதா, உடலுக்கான பணி ஊதியம் கிடைக்கிறதா என்று சீர்தூக்கி பார்ப்பவர்கள்தான், சீரமைத்து மேற்கொள்பவர்கள்தான் தொழிலதிபராகவும் தொழில்நுட்ப நிபுணராகவும் மாறுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கண்டுபிடிப்பு. சமூகம், சமுதாயம், உறவினர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை பற்றி உங்களுடைய மனம் சிந்தித்து கொண்டிருக்கிறது. அதாவது உங்களுடைய மனதின் மூலமாக அவர்களுக்காக, ஏற்றுக்கொள்ள முடியாத நபர்களுக்காக சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள், யோசித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மனதை நீங்கள் வீணாக வேலை செய்ய வைக்கிறீர்கள். அந்த வேலை பயனற்றதாக மாறிவிடும். நாளடைவில் உங்களுடைய உழைப்பினுடைய திசை வேகம், உழைப்பினுடைய வீரம் குறைந்து, வீரியம் குறைந்து வெறுப்பு நிலை ஏற்படும். ஆகவே பயனளிக்காத ஒன்றுக்கு வேலை செய்வதும் பயனளிக்காத ஒன்றை பற்றி சிந்திப்பதும் உங்களுக்கு மனதுக்கு தேவையற்ற வேலை பளுவை கொடுப்பதற்கு இணையான ஒன்றாகும்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
M S K Mindset Knowledge.
M S K life clinic foundation.